அபி, போன வேலை என்னாச்சு?
பர்சனல் லோன் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கம்மா. என்ன பண்ண போறேன்னு தெரில. இதை நம்பி தான் இருந்தேன். வீட்டு EMI, credit card bill, Aadhi fees, daily grocery கூட வந்து எப்படி வாங்க போறேன்னு தெரில.
விடு அபி, இந்த பேங்க் இல்லைன்னா இன்னொரு பேங்க். இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா ஏதாவது சரியாகுமா? இரு, காஃபி எடுத்து வரேன். இப்போ எப்படி ஃபீல் பண்ற அபி?
Thanks Ammu, much better.
Personal கேருக்கு ஒரு 10,000 ருபீஸ் தரியா?
நீ பர்சனல் லோன் ரிஜெக்ட் ஆச்சுன்னு ஃபீல் பண்ணுறேங்க. பர்சனல் கேருக்கு 10,000 ரூபாய் ஷிட்டு நேற்று மூஞ்சில் ஊற்றுறேன், போயிடு.
ஏய், நான் வரலப்பா. ஏய், அப்படி இல்லடி. எது இருந்தாலும் நான் அவர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் செய்வேன். நான் ஒன்று பண்றேன், நான் அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்குறேன். அவர் ஓகேன்னு சொன்னார்னா நான் வரேன், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்டி.
என்ன பர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டு போயிட்டு வா, போயிட்டு வா.
என்னதே பர்மிஷனா? ஏ, எனக்கு அவன் மூஞ்ச பார்த்தாலே பிடிக்காது. எப்படி ரிஜெக்ட் பண்றதுன்னு தெரியல, அதனால தான் உன்னை கோத்து விட்டேன். பர்மிஷன் கேட்கறாங்க, பர்மிஷன்.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ஏய், உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைன்னு. சாப்பிட்டல, எடுத்து போய் கிச்சன்ல போய் வை, இங்கே வச்சுட்டு போற.
ஓஹோ, அப்படியா? வைக்கிறேன் இரு. புனா, வா போலாம்.
எங்க போலாம்?
தூத்துக்குடிக்கு.
தூத்துக்குடிக்கா? இப்ப எதுக்கு எங்க ஊருக்கு?
ஏய், நீ தாண்டி எத்த பொருளை எத்தத்துல வைக்கணும்னு சொன்ன.
ஆமா.
உன்னை அங்க தானே எத்தனை வந்தேன். Come on come on come on come on, வா போலாம். வாடியே, உன்னை அங்க வச்சுட்டு வந்துடுறேன். Come on.
ஏய், போயிடு.
என்னங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பக்கத்து தெருவுல ஒரு ஆளு அவன் பொண்டாட்டி பேயின்னு தெரியாம 5 வருஷம் குடும்பம் நடத்திருக்கானாமாங்க.
ஏய் போடி, அவனாவது தெரியாம தான் குடும்பம் நடத்தினான். நான் தெரிஞ்சே 5 வருஷம் குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்.
ஜெனிதா, இந்த ஹால் மட்டும் கொஞ்சம் மாப் போட்டு போயிறேன்.
நீ ஏன் ஜெனிதா இந்த வேலை செய்யற?
அம்மா தான் செய்ய சொன்னாங்கப்பா.
உங்க அம்மாக்கு இதே வேலையா போச்சு. இரு வரேன் இரு. எது மட்டும் துடைக்க சொன்னாங்க?
இந்த ரூம் மட்டும்தான்.
என்ன மேலே கீழே எல்லாத்தையும் சேர்த்து துடைக்க சொல்லிட்டாங்க.
பூனா, இந்த அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வராம இருக்கணும்னா என்னப்பா பண்ணணும் தெரியுமா உனக்கு?
பிரச்சனை வராம இருக்கணும்னா சண்டை போடாம இருக்கணும்.
ஏய், சண்டை போடாம பிரச்சனை வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
பாசமா இருக்கணும்.
அதெல்லாம் லாஸ்ட், இன்னும் பெருசா இருக்கு.
வேற என்ன இருக்கு? சண்டை போடாம பாசமா இருந்தாலே பிரச்சனை வராது. வேற என்ன இருக்கு தெரியல, சொல்லு.
கல்யாணம் பண்ணாம இருக்கணும்பா.
இப்ப எங்களாலதான் சண்டை வருதுன்னு சுத்தி வளைச்சு சொல்லாம சொல்றியா?
ஏய், நான் அப்படி சொல்லுவேன், நான் சுத்தி வலிச்சியே டைரக்டாவே சொல்றேன்பா.
ஜெனிதா, என் ஆச்சி லைன்ல இருக்காங்க, அப்பா கிட்ட ஏதோ பேசணும்னாங்க, எத்துமே கொடு.
சொல்லுங்கம்மா. பா, ஆச்சி.
உங்க ஆச்சிக்கு வேற வேலையே இல்லை. பைத்தியத்தை என் தள்ள கட்டிட்டு ஏன் உசுறு எடுக்கிறாங்க? என்னவா உங்களுக்கு?
ஆச்சி லைன்ல இருக்காங்கப்பா. ஆச்சி, ஜிஹெச்சுக்கு வந்துரு ஆச்சி.
அப்போ ஒரு நிமிஷம்.
இது யாரோட இன்ஸ்டா ஐடி?
ஒரு நிமிஷம்டா. இப்படி நீ என்னை சந்தேகப்பட்டு கேவலமா நினைப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு.
சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒன்றா ஸ்கூலு காலேஜ் போயிருக்கோம். என் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் என் கூட ஒன்றா ஷேர் பண்ணியிருக்கா.
இப்படி அவளை போய் இப்படி சந்தேகப்படுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அப்படியா? இது என்னோட ஃபேக் ஐடி, என்னோட ஃபேக் ஐடி. மப்பனே
மாட்டிக்கிட்ட பங்கு
நோண்டிட்டு இருக்கான். அப்படியே மண்டையெல்லாம் எனக்கு அப்படியே சூடாகுது.
எங்குதையா இன்பம் தருவதும் பப்ளு குச்சி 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 உள்ள இருட்டா இருக்கா உனக்கு? பயமா இருக்கு, பயமா இருக்கு, பயமா இருக்கு.
உள்ள இருட்டா இல்லாம அப்புறம் எமர்ஜென்சி லைட்டா இருக்கும். ஆள் ஆகணும். அது லேட் ஆச்சுன்னு சொல்லிருக்கா. அப்படி இருக்க
பப்ளு கத்துறா, நீ பயப்படாத.
அந்த சைடு.
போச்சு போச்சு.
என்னக்கா, என்ன ஆச்சு?
எல்லாம் கோயிலுக்கு போயிருந்தேன்ல.
ஆமா.
புது செருப்பு உள்ள போகும்போது பத்திரமா இருந்துச்சு. வெளியே வந்து பாக்குறேன் செருப்பை காணும்டி.
அப்புறம் என்ன பண்ண?
வேற என்ன பண்றது, என் செருப்பையே போட்டு வந்துட்டேன்.
அண்ணா, ஃப்ரெண்டு கீழே விழுந்துட்டானா, எமர்ஜென்சியாக 2000 கேட்டுக்கிட்டு இருக்கியாமா. ஜிபே பண்ணிவிடு எனக்கு.
நான் தான் வேலையா இருக்கேன்லங்க, எடுத்து போட்டுக்கோங்க.
ஃபோன் பாஸ்வேர்டுண்ணா?
அத்தையோட டேட்டா பர்த்துங்க.
1960. GPay pin number?
என்னோட டேட்டா பர்த்துங்க.
ராமராசனா சொல்லிடாங்கண்ணா.
சரிம்மா, அவனுக்கு காசு வேணாம், வேற எங்கிட்ட நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் நான்.
டேய் நில்றா, இப்போ பின் நம்பர் போட்டு ஜிபேல காசு மாத்துற.
காசு வேணாமா, அவன் ஏன் வண்டி ஓட்டிட்டு போய் அவனா கீழே விழுந்ததுக்கு நம்ம எதுக்குமா காசு கொடுக்கணும்? செத்தா செத்துட்டு போறேன் அவன், காசு வேணாமா.
ஆஹா, இப்போ நீ பின் நம்பர் போட்டு காசை மாத்துற.
தெரியாளா உடம்பு இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
போடி வெளியில. வீட்டுல ஒரு வேலை செய்யறது இல்ல, துணி தைக்கிறது இல்ல, பாத்திரம் விளக்குறது இல்ல, என்னையும் பாத்துக்கிறது இல்ல. எப்ப பார்த்தாலும் ரீல்ஸே நோண்டிட்டு இருக்க. உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கூட்டு போக சொல்றீங்க.
Hello police station, என் புருஷன் வரதட்சணை கொடுன்னு சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கான். நான் அட்ரஸ் சொல்றேன், என்னை வந்து காப்பாத்துங்க ப்ளீஸ்.
நீ வீட்டுல எந்த வேலையும் செய்ய வேணாம், எல்லாமே நானே பாத்துக்கிறேன். உனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்ல, அதுவும் இப்ப நான் செஞ்சு கொடுக்குறேன். நீ ரெஸ்ட் எடு, ரீல்ஸ் மட்டும் பாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
இந்த காலை யார் அழுத்துவா?
மச்சான், என்ன சோகமா இருக்க?
ஒன்றும் இல்லை மச்சான், விடு.
மச்சான் சொல்லுடா.
விடு மச்சான். ஏய்
நீ புடி, நீ குடி, என்ன கஷ்டம் இருந்தாலும் சரியாயிடும்.
நடு வீட்டுல உட்கார்ந்து இப்படி பண்றீங்க.
சரகாடா இது. டேய், இன்னொரு விஞ்ஞானா நீ?
இப்ப எல்லாரும் இருக்கும்போது இப்படி மானத்தை வாங்குற?
உன் கூட இனிமே சேரவே போறது புடுறா.
பா, விவேக் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும்.
குடி குடின்னு குடிச்சு அழி.
எப்பயாவது ஒரு வாட்டி தானே குடிக்கிற, என்ஜாய்.
மச்சான் என்ன செருப்புஞ்சிரும், போயிடு.
சரி வெளில கிளம்பிட்டேன், கார்டு கொடுங்க.
ஓ, விசிட்டிங் கார்டா?
ஏய், கிரெடிட் கார்டு.
கிரெடிட் கார்டா? தீபாவளி தான் கிரெடிட் கார்டு வச்சு வலிச்சு நக்கிட்டே கிரெடிட் லிமிட் தாண்டி எங்கேயோ போயிடுச்சு.
என்ன பண்ண தீபாவளிக்கு?
என் டெய்லர் பிஸி ஆயிருவான்னு சொல்லி தீபாவளிக்கு 2 மாசமே துணியை தைக்க கொடுத்தால அதுக்கு ஒரு 19,420 ரூபா போடு. அது வேற இந்த ஜாக்கெட்டுக்கு ஜன்னல் கதவுலாம் ஸ்பெஷலா வச்சு தச்சு அது ஒரு 8,380 ரூபா. மாம் டாக்டர் காம்பவுண்ட்ல தான் பட்டாசு. இப்ப நீயும் பொண்ணு கிளம்பி போனீங்களே, அதுக்கு ஒரு 10,510 ரூபா போட்டு. அதிர்சம் மைசூர் பாக்கு சீடை முறுக்குன்னு ஊருக்கே பலகாரம் சுடுற மாதிரி எவ்வளவு கிராசரி வாங்கினேன். ஒரே ஒரு முறுக்கா சுட்டு கொடுத்தியாடி, அது ஒரு பில் எவ்வளவு தெரியுமா? 10,327 ரூபா. கடைசியா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கடையில ஸ்வீட் வாங்கி கொடுத்தோம், அது எவ்வளவு தெரியுமா? 8,420 போடு. ட்ரெஸ்ஸுக்கு மச்சா தோடு நெக்லஸ் வளையல் செருப்புன்னு வாங்கினேன் 12,450 போடு. ஷாப்பர் ஸ்டாப்ல போய் லாஸ்ட் மினிட்ல ஒரு ஷாப்பிங் போட்ட தெரியுமா? 17,420. மட்டன் சிக்கன் மீன் நண்டு பிரானு எது இல்ல, அதுக்கு ஒரு 5,670 போடு.
அப்ப சரக்கு?
அது ஒரு 300 ரூபா போட்டு வை.
கடலை பாக்கெட்டு?
அடி பாவி, 20 ரூபா போட்டு கொடி. ஊர்ல தான் தீபாவளி கொண்டு வரேன், ஊருக்கு தர தர இழுத்துட்டு போனேன். Travel cost plus toll 11,420.
1,20,037 ரூபா.
கேட்கல கேட்கல,
1,20,037 ரூபா.
சத்தமா.
1,20,037 ரூபா.
இந்த கடனை கட்டுறதுக்கே எனக்கு 6 மாசம் ஆகும். என்ன?
பொங்கலா?